அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீட்டிலே எப்படி சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக மார்பிள் கேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்க நோட்டிஃபிகேஷனே கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடணும்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலையே ஈஸியாக சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான மார்பிள் கேக் செய்கிறதுக்கு நாங்கள் எல்லா பொருட்களுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே ஒரு பெரிய மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 முட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப் கெட்டியான புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் 2 முட்டை வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து 3/4 கப் சீனி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சீனி வந்து சேர்த்துடலாம். கூடவே அரை கப் கெட்டியான காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வாசனை இல்லாத எண்ணெய் வந்து 1/4 கப் சேர்த்துக்கிறேன். முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நுர வர்ற அளவுக்கு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நுர வர்ற அளவுக்கு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து இப்போ வந்து மாவு பொருட்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சல்லடை வச்சுருக்கேன். இந்த மாதிரி மாவு வந்து சலிச்சிட்டு சேர்க்கும் போது கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். 1 கப் மைதா மாவு சேர்த்துருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட 200 கிராம் இருக்கும். அடுத்து அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சலிச்சு விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு வந்து சலிச்சு விட்டாச்சு. அடுத்து நம்ம மிக்சியில் வந்து அடிச்சிட்டு வந்துட சேர்த்துடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஒரே சைடாக ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோக்காக ஸ்பீடாக வச்சுருக்கேன், ஆனால் ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே கரெக்டான அளவில் இருக்குது. எக்ஸ்ட்ரா நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. அதனால் நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பதம் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மாவுலேருந்து பாதி மாவு நம்ம எடுத்துடலாம். ஏன்னா நம்ம மார்பிள் கேக் செய்கிறதுனால கொக்கோ பவுடர் வந்து ஆட் பண்ணணும். அதுக்கு ஒரு சல்லடை வச்சுட்டு அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன், அதாவது 1/4 கப் அளவுக்கு நான் கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கட்டி கட்டியாக இருக்கிறனால நம்ம சலிச்சுட்டு சேர்த்தோம் அப்படின்னா கட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அதே நேரத்தில் கேக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காகத்தான். இப்போ பாருங்கள், கொக்கோ பவுடர் வந்து நல்லா சலிச்சு விட்டாச்சு. அடுத்து இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் பால் சேர்த்துக்கிறேன். அதை கலந்து விடுறதுக்காக பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நீங்கள் எடுக்கும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் சின்ன பாத்திரமாக எடுத்ததுனால எனக்கு கலந்து விட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்லோவாகவே கலந்து விட்டுக்கோங்க, ஸ்பீடாக இல்லாமல். நான் வீடியோக்காக தான் கொஞ்சம் ஸ்பீடாக காட்டினேன். இப்போ பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டாச்சு.
மாவு பதம் பாருங்கள், நல்லா மடிப்பு மடிப்பாக விழுது. இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ வந்து கேக் டின்னும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கேக் டின்னில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மேலே வந்து மைதா மாவு வந்து டஸ்ட் பண்ணி விட்டுருக்கேன். உங்கள்கிட்ட கேக் டின் இல்லை அப்படின்னா வீட்டில் உள்ள அடிக்கனமான பாத்திரங்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நாம் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மாவு வந்து சேர்த்துருவோம். நான் வந்து சின்ன குழிக்கரண்டி அப்படிங்கிறனால கொக்கோ பவுடர் ஆட் பண்ணியிருக்க மாவு வந்து 2 குழிக்கரண்டி சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து நம்ம கொக்கோ பவுடர் ஆட் பண்ணாமல் வச்சுருக்கோம்ல ஒயிட் கலரில், அந்த மாவு வந்து பெரிய குழிக்கரண்டி யூஸ் பண்ணுறதுனால ஒரே ஒரு குழிக்கரண்டி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இங்கே நாம் மாவு சேர்த்துட்டு இருக்கும்போதே ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு 5 மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ண வச்சுட்டேன். நீங்களும் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் 2 கரண்டி கொக்கோ பவுடர் மாவு சேர்த்தது, அடுத்து ஒரு கரண்டி வந்து அந்த ஒயிட் கலர் மாவு சேர்த்தது. இப்படி மாற்றி மாற்றி நாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லா மாவுமே கேக் டின்னில் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி குச்சி வச்சு லைன் போட்டு விட்டுருவோம். அது வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கேக் மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. அதே நேரம் நம்மளோட ஸ்டவ்வில் ப்ரீஹீட் பண்ண வச்சுருந்தோம்ல கடாய், அதுவும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடாகி வந்துருச்சு. இப்போ நம்ம கேக் டின் எடுத்து உள்ளே வச்சிடலாம். கை சுற்றாமல் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 30லேருந்து 35 நிமிஷத்துக்கு நம்ம வேக விட்டு எடுத்துருவோம். இதே நீங்கள் ஓவனில் செய்கிறா இருந்தால் 5 மினிட்ஸ் ஓவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 160 டிகிரி செல்சியஸில் 35லேருந்து 40 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 30 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி குச்சி வச்சு கேக்கோட நடுப்பகுதியில் விட்டு பார்ப்போம். மாவு வந்து ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்ம 5 மினிட்ஸ் வச்சு எடுக்கணும். எனக்கு கொஞ்சம் மாவு ஒட்டி இருக்குது, அதனால் மூடி போட்டு திரும்ப எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும், 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கேக் பாருங்கள், அப்போ இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இப்போ திரும்பவும் குச்சி வச்சு கேக்கோட நடுப்பகுதியில் விட்டு பார்ப்போம். மாவு வந்து ஒட்டலை. ஸோ நம்ம கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. எனக்கு டோட்டலாக 35 நிமிஷம் ஆகியிருக்கு லோ ஃப்ளேமில். இப்போ நம்ம கேக்கை வெளியில் எடுத்து வச்சு ஆற விட்டுருவோம். கேக் வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. முக்கியமாக கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கோன்னா நல்ல வாசனையாக இருக்குது. இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. ஆறிடுச்சுனா தான் இந்த மாதிரி சைடில் வந்து அதுவே விட்டு வந்துடும். நம்ம கத்தி வச்சு கூட எடுத்து விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா சைடில் விட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்குவோம். இப்போ பாருங்கள், பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு நல்லா பந்து மாதிரி வந்து விழுது பாருங்கள். கேக் வந்து அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்குது. முக்கியமாக வந்து நல்ல வாசனையாக இருக்குது. கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கனால வீடு ஃபுல்லாமே சாக்லேட் ஃப்ளேவர் தான் அப்படி இருக்குது. இப்போ கேக் கட் பண்ணிடலாம். பாப்பா பர்த்டேக்காக தான் அந்த கேக் வந்து செஞ்சுருந்தேன். பாப்பா பர்த்டே வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பார்க்காதவங்க ஃப்ரீயாக இருக்க டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள். கேக் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து நான் கேக் வந்து அமுக்கி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக நான் ஸ்பாஞ்சியாக இருக்குது.
அடுத்து வந்து பாப்பாவுக்கு வந்து ஊட்டி விட்டுறலாம். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க. பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டேன் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி. செம்ம சாஃப்டாக இருக்குமா. முக்கியமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கேக் வந்து பாப்பா எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நீங்களும் குழந்தைங்களுக்கு வீட்டில் ஈஸியாக இந்த மாதிரி கேக் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா கோதுமை மாவில் கூட நீங்கள் இந்த கேக் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.